வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். நெல் பயிருக்கான குறைந்த விலை உரங்களை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதாவது நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை, A to Z paddy cultivation fertilizer management. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஸோ உரங்களின் கால அட்டவணை ரொம்பவே முக்கியம். அதாவது அடி உரம் பார்த்தீங்கன்னா எப்போ கொடுக்கணும், முதல் உரம் எப்போ கொடுக்கணும், இரண்டாம் உரம் எப்போ கொடுக்கணும், மூன்றாம் உரம் எப்போ கொடுக்கணுன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இதை ஸ்கிரீன்ஷாட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 to 25ஆம் நாள், இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 to 50ஆம் நாள், மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 to 75ஆம் நாள். இந்த கால அட்டவணையை ஃபாலோ பண்ணி கரெக்டாக குறுகிய கால நெல் ரகங்களாக இருக்கட்டும், மத்திய கால நெல் ரகங்களாக இருக்கட்டும் கரெக்டாக கொடுங்க. அடி உரத்தில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Factamfos சொல்லக்கூடிய இந்த உரம் தாங்க. இந்த Factamfos 20-20-0ன்னு சொல்லுவாங்க. இதனோட பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் பாஸ்பேட் அண்ட் சல்பேட். இதுல NPKன்னு சொல்லக்கூடிய பேரட்டு சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் 20% தயிர் சத்து, P phosphorus 20% மணி சத்து, K potassium 0 சாம்பல் சத்து இதுல கிடையாது. நெல் பயிருக்கு இந்த உரம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த அடி உரம்னு கூட சொல்லலாங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோலேருந்து ஒரு 100 கிலோ வரைக்கும் நீங்கள் இந்த உரங்களை கொடுக்கலாம். ஸோ இந்த உரம் அடி உரத்துல சிறப்பான செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரம் தான் சொல்லலாம், Factamfos சொல்லக்கூடியது. அடுத்தபடியாக பார்க்க போகிறது DAP 18-46-0ன்னு சொல்லுவாங்க. இதனோட பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட். இதனோட பேரூட்டு சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் 18% தயசத்து உள்ளது, பாஸ்பரஸ் 46% மணிசத்து உள்ளது, கே பொட்டாசியம் 0, அதில் சாம்பல் சத்து கிடையாது. நெல் பயிருக்கு இதுவும் ஒரு சிறந்த அடி உரம். இது எவ்வளவு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 75 to 100 kilo வரைக்கும் நீங்க போடலாம். ஸோ ஒரு சில மண்களுக்கு இது எடுத்துக்கும், ஒரு சில மண்களுக்கு எடுத்துக்காது. பாசிகள் பிடிக்க மாதிரி இருக்கிற மண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஏபி போடுறது தவிர்த்துருங்க. அந்த மாதிரி மண்களுக்கு நீங்க Factamfos யூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இந்த உரம் அதிகப்படியான பாஸ்பரஸ் அதாவது மணிசத்து உள்ளதால இந்த உரங்கள் பாசி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியா பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Single super phosphate. இதுல SSPன்னு சொல்லுவாங்க. இந்த உரத்தில் இருக்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16%, சல்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11%, கால்சியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19% இந்த உரத்தில் இருக்குங்க. ஸோ பாஸ்பரஸ் சத்து மட்டுமே அடங்கி உள்ள ஒரு பேரூட்ட உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்னு சொல்லுவாங்க, Single super phosphate. So அது பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் நிலை உரம்னு சொல்லுவாங்க. இந்த சல்ஃபர் ஃபர்ஸ்ட், அப்புறம் கால்சியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரத்தில் வரும். ஸோ ஒரு ஏக்கருக்கு இது எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிலோ வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாங்க. முதல் உரம் அதாவது 15 to 25ஆம் நாள் உரத்தில் நீங்கள் என்னெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, humic acid, VAM. So இந்த அளவு கொடுத்தாவே போதும். இதை விட அதிகமாக நீங்கள் தர தேவையில்ல. சில விவசாயிகள் potash கலந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான potash பார்த்தீங்கன்னா இந்த பருவங்களை நீங்கள் போட வேண்டாம். ஸோ கதிர் உரம் பருவங்களில் நீங்கள் potash plus Ammonium sulphate போடுங்க. அதனோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க சொல்ல பார்க்கலாம். ஸோ Urea இதில் பார்த்தீங்கன்னா தயசத்து எவ்வளோ அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46% பார்த்தீங்கன்னா இதில் அதிகப்படியான தயசத்து நிறைந்த உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Urea மட்டும்தான். நெல் பயிருக்கு 15ஆம் நாள் போடக்கூடிய உரத்தில் மட்டும் நீங்கள் இந்த Urea வை பயன்படுத்துங்க. மற்றபடி நீங்கள் பயன்படுத்துறதை தவிர்த்துருங்க. ஸோ நெல் வயலுக்கு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தயசத்துன்னு சொல்லக்கூடிய இந்த நைட்ரஜன் தாங்க. ஸோ தாவரம் முதல்ல எடுத்துக்கிற சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜிங்க் எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் சொல்லக்கூடிய இந்த தயசத்து தான் எடுத்துக்கும். ஸோ பயிர் வளர்ச்சிக்கு ரொம்பவே தூண்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Urea சத்துக்கள் தான். அதனால பார்த்தீங்கன்னா இந்த Urea வை அளவாக போடணும். அளவுக்கு மீறி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், தண்டு துளைப்பான், இந்த மாதிரியான எண்ணற்ற பிரச்சனைகள் வரும். அதனால பார்த்தீங்கன்னா Urea அளவை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் குறைவாகவே பயன்படுத்துங்க. ஸோ பேட்ச் பேட்சாக பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் ஒரு மூட்டை போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அரை மூட்டை அரை மூட்டை 25 கிலோ 25 கிலோவாக கூட நீங்கள் 2 டைம்ஸ் போடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்தபடியாக பார்க்க போகிறது Humic acid 98%. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பர்சன்டேஜஸ் இருக்குது. ஸோ இதில் 90% இருக்குது, 95% இருக்குது, 98% இருக்குது. ஸோ 98%ன்றது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேர் வளர்ச்சியை தூண்டுகிறது. அதிகப்படியான வெள்ளை வேர்கள் வர வைப்பதில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான தண்டு வளர்ச்சியை உறுதி செய்கிறது. மகசூலை பசுமையாக்குறது. எண்ணிக்கையில் அதிகப்படியான தூர்களை கட்ட வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Humic acid தான். மண்ணின் தரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே மேம்படுத்துங்க. ஸோ Humic ஆசிட்டால மண் வளம் பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பாதிக்காது. Humic acid பார்த்தீங்கன்னா ஒரு பயோ ஃபெர்டிலைசர் மாதிரி தான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மண்ணுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த வேம்னு சொல்லக்கூடிய இந்த ஃபங்கிசைடு தான். ஸோ நிறைய விவசாயிகளுக்கு இந்த பூஞ்சானை பற்றி தெரியறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஒரு ஒரு வரப்பிரசாதமா விளங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேம்னு சொல்லக்கூடியது தான். அதிகப்படியான வேர் வளர்ச்சியை உறுதி செய்கிறது. நெல் பயிர்ல பார்த்தீங்கன்னா 60 to 90 தூர்கள் வரைக்கும் கட்ட ரொம்பவே உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேம்னு சொல்லக்கூடியதுதான். vam பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான். தாவர வேர் பகுதியில் அதிகமாக மண்ணில் செலுத்துகிறது. தாவர வேர்கள் பார்த்தீங்கன்னா வேர் அதிகப்படியான செலுத்துகிறதால உங்களுக்கு கீழே இருக்கிற NPKன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் சத்துக்கள் இருக்கிறத தாவரத்துக்கு எடுத்து கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த vam தாங்க. வேமை பயன்படுத்தின வயல் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான கதிர்கள் எண்ணிக்கையில் வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிக மகசூல் கிடைக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா VAM and urea and humic acid இது மூணுமே நீங்கள் 15ஆம் நாள் போடக்கூடிய உரத்தில் கலந்து போடுங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 45 to 50ஆம் நாள் போடக்கூடிய உரம். அதில் எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ammonium sulphate பார்த்தீங்கன்னா 30 to 50 kilo. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கான அளவு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே. ஸோ Urea பார்த்தீங்கன்னா 30 கிலோ பார்த்தீங்கன்னா போடலாம். ஸோ குறுகிய கால நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது 100 நாளில் வரும். ஸோ மத்திய கால நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்ல இருந்து ஒரு 140 நாளுக்குள்ள வரும். ஸோ மோஸ்ட்லி குறுகிய கால நெல் ரகங்களுக்கு இந்த உரம் தேவைப்படாது. ஸோ மேபி தேவைப்படுறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க குறுகிய கால நெல் ரகங்கள் நேரடி நெல் விதைப்பு பண்ணியிருந்தாலோ இல்லை மிஷின் நடவு செஞ்சிருந்தாலோ இந்த குறுகிய கால நெல் ரகங்களுக்கு இது தேவைப்படும். கை நடவு செஞ்சிருந்தீங்களா உங்களுக்கு தேவைப்படாது. அது மட்டும் இல்லாம இதுவே நீங்க மத்திய கால நெல் ரகங்களுக்கு நீங்க கண்டிப்பா நீங்க போட்டுதான் ஆகணும். ஸோ மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 to 70ஆம் நாள். இதில் எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ammonium sulphate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு 50 கிலோ, potash பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 கிலோவே வரைக்கும் போடலாம். ஸோ நீங்கள் Ammonium sulphate கம்மி பண்ணிட்டு நீங்கள் potash கூட அதிகப்படுத்தி 50 கிலோ வரைக்கும் கூட போடலாம். ஸோ நிறைய விவசாயிகளுக்கு Urea போடுவாங்க. அந்த மாதிரி Urea போடுறதை தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு இந்த Ammonium sulphate plus potash போடுங்க. இதனால என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான எடை வரும். நெல் பயிரில் பதிர்களே அடிக்காத வண்ணம் எல்லா நெல்மணிகளும் முத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாபாரிகள் விரும்பி எடுக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாகவே இருக்கும். நல்ல கோல்டன் கலர் இருக்கும். ஸோ ஒரு ஏக்கராவுக்கு 30 மூட்டை தான் வருது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த potash பிளஸ் Ammonium sulphate போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 மூட்டை வரைக்குமே வெயிட்டுகளும் வரும், அதிகப்படியான மணிகளும் வரும். அதனால பார்த்தீங்கன்னா potash பிளஸ் Ammonium sulphate பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் நீங்கள் போடுறது நல்லாவே நல்லது. ஸோ நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி உரத்தில் கலந்து போடுவாங்க. ஸோ அப்போ நம்ம போட வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15ஆம் நாள் போடக்கூடிய உரத்துல இதை கலந்து போடுவாங்க, அப்பயும் போட வேண்டாம். ஸோ கரெக்டாக தொண்டை உருட்டும் பருவத்தில் நீங்க இந்த potash பிளஸ் Ammonium sulphate போட்டாவே போதுமானது, நல்லா உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். ஸோ 2024ஆம் ஆண்டு ஒரு ஏக்கருக்கு 95,000 லாபம் தந்த ஒரு நெல் ரகத்தை பத்தி நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. 2025ஆம் ஆண்டு தமிழக வேளாண்மை வெளியிடப்பட்ட 3 நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம குருவைப்பட்டத்தில் அதிக மகசூல் தரும் நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அதிக மகசூல் தரும் சந்தியா நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான எல்லா லிங்க்குமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் போகிற ரேட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் போஸ்ட்டாக வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வீடியோவை லைக் பண்ணுங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. ஸோ வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லேயோ அந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த சோசியல் மீடியா பேஜோட லிங்க் ஃபுல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றி கண்டிப்பாக வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.